எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி. எங்கள் ஐயா கருவன் ஒரு பாறைக்கருப்பு. அதில் அந்த சிற்பிக்கு தான் தெரியும். எப்படின்னா ரெண்டு காதுக்கு கூட கருவன் ஒரு கீதப்பிரிய ஐயா ஊர், நாரதர் கீதப்பிரிய ஊர். உண்மையை சொல்கிறேன், யூடியூப் வாயில தான் சொல்கிறேன். அப்போ நான் சின்னால் ஒரு 15 கோடாங்கிய ஆலமரத்து விழுதுல உடுக்க கட்டி உட்கார வச்சுட்டாங்கப்பா கருவனூரில். அப்போ எங்கள் ஐயா போகிறாரு, தட்டு வண்டியில் போகிறோம் நான் எங்கள் ஐயாவும். அந்த பாறைக்கருப்பு அந்த குதிரைக்கு கூட உள்ள அந்த பறவை என்னன்னு கேட்டேன். எங்கள் ஐயா கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா நொண்டிச்சாமி எல்லாத்தையும் கூப்பிட்டு உடைச்சார். அது கூட உள்ளது புறா. அதை சொன்னவர் எங்கள் ஐயா. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த கலையரசுன்னு ஒருத்தன் டிக்டாக்கில் கட்டிப்புடி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தவன் அவன் கிளம்பிட்டான் அகோரியான். சூத்து வத்தி முண்டை சூத்து முல்ல ஒன்றும் இல்லை அவன் தாம் திரு. அன்னைக்கு மருதமணியை போட சொன்னேன்.
ஏயர்மங்கலம் கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி கேட்ட வரம் தாராளையா, முத்துமாரி கேட்ட வரம் தாராளையா. ஏயர்மங்கலம் கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி கேட்ட வரம் தாராரையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, வேப்புலக்காரி ஐயா அவக்கா தாயமங்கலம் முத்து மாரியா. ஏயர்மங்கலம் கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி கேட்ட வரம் தாராளையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா,
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதம்மா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா, கேட்ட வரம் தாராளம்மா. ஏயர் மங்கலம் முத்துமாரி தத்துருமா இருக்கிறாளம்மா. ஏயர்மங்கலம் கிராமத்திலே விட்டிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி கேட்ட வரம் தாராளையா, மக்களுக்கு கேட்ட வரம் தாராளையா.
சாமி சாமி என்று ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பாட்டையும் போட்டைங்கள்லாம் இந்த ஊர்கள் மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லேயும் சொல்கிறேன். அவங்கெல்லாம் நம்ம கும்பிடணுமே, அடுத்த ஊரில் போய் சாமி கும்பிட போகிறோமே அப்படின்னு இந்த தெய்வத்தை கண்டெடுத்து அதை கஷ்டப்பட்டு உருவாக்கின சாமியெல்லாம் இன்றைக்கி நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆளுன்னு அடித்து பாயிறேன். தெய்வம் அப்போ தத்துரூபமாக இருந்துச்சு. எப்படின்னா சுத்தபத்தமாக இருந்து கம்மாத்தண்ணியில் போய் பெருசு குளிச்சுட்டு வந்து கோயிலுக்கு முன்னாடி அப்படி நெடுங்கரையாக விழுந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், விவசாயம் செழிப்பாக இருக்கணும், எல்லாத்தையும் நல்லா வை கருப்பு முத்துமாரின்னு கும்பிட்டு காய்க்கில் விபூதி அள்ளி நெத்தியில் பூசிக்கிட்டு அந்த காலத்தில் கலப்பையை போட்டு உழுதாங்க, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி சாமி கும்பிட நேரம் இல்லாமல் புல்லட்டில் 80ல் போயிட்டு சாமி கிஸ் அடிக்கிறேன். கருப்பு போயிட்டு வரேன் அப்படின்னு இப்போ திருப்பி போயிட்டு வந்துட்டேன், ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன். பட்டாருன்னு லாரியில் முட்டி என்னத்த சொல்ல, சாமியை பூரா அப்படி இருக்குது. எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி. எங்கள் ஐயா கருவன் ஒரு பாறை கருப்பு, அதில் அந்த சிற்பிக்கு தான் தெரியும். எப்படின்னா ரெண்டு காதுக்கு கூட கருவன் ஒரு கீதப்பிரிய ஐயா ஊர், நாரதர் கீதப்பிரிய ஊர். உண்மையை சொல்கிறேன், யூடியூப் வாயில தான் சொல்கிறேன். அப்போ நான் சின்னால் ஒரு 15 கோடாங்கிய ஆலமரத்து விழுதில் உடுக்க கட்டி உட்கார வச்சுட்டாங்கப்பா கருவனூரில். அப்போ எங்கள் ஐயா போகிறாரு, தட்டு வண்டியில் போகிறோம் நான் எங்கள் ஐயாவும். அந்த பாறை கருப்பு அந்த குதிரைக்கு கூட உள்ள அந்த பறவை என்னன்னு கேட்டேன். எங்கள் ஐயா கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா நொண்டிச்சாமி எல்லாத்தையும் கூப்பிட்டு உடைச்சார். அதுக்கு கூட உள்ளது புறா. அதை சொன்னவர் எங்கள் ஐயா. அப்படியெல்லாம் வாக்கு தத்துவம் இருந்துச்சு. இப்போ சாமி ஆடிக்கிட்டே ஒரு ஆள்கிட்ட போய் குறிகள் எப்போ இது என்னென்னு அவன் தான் அது நம்ம நினைக்கிற அருள் இறங்குது முண்டை டைலாக் மறந்து போய் யோசிக்கிறேன்னு அர்த்தம். என்ன சொல்லுவான், ஷோ என்னடா சொல்லுவான். எங்கள் ஐயா ஒரு ஆள்கிட்ட அடி வாங்கிட்டார். அப்போ நான் சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல படித்தேன், சாத்திரசங்கோட்டம் மல்லல்ல தான் படித்தேன். அப்போ நான் ஜாம்பராணி போடுவேன். சாம்பிராணி ஓட்ட 1 ரூபா 2 ரூபா அந்த 11 ரூபாய்க்கு குறிக்கு வாங்குவார். இந்த 1 ரூபாயை பூரா 5 குறி 6 குறி 10 குறிலாம் வரும். அப்போ நான் தான் பெரிய பணக்காரன் மாதிரி அங்கே டீ சாப்பிடுவேன் மல்லல்ல. எங்கள் ஐயா கொடுப்பாரா. அப்போ சாம்பிராணி போட சொல்லிட்டு ஒரு வயசான கிழவன், அவருக்கு 87 வயசு இருக்கும் பாவம். அவர் வந்தார். வந்துட்டு ஐயா, எங்கள் ஐயா இப்போ வடக்க துறையில் கம்மாத்துறையில் குளிச்சுக்கிட்டு இருக்கார். ஐயா நீங்கள் தானே முனியாண்டி அப்படின்னு. ஆமாம், உங்களை தேஞ்சாமி குறிவாக்க வந்தேன், நேர காலம் சரியில்லை, கை காலெலாம் வீங்குது. சரி போய் வீட்டில் உட்காரு ராதா, அடுப்புக்கறி எடுத்து சாம்பிராணியை போடுறா அப்படின்ட்டார். நான் தூவக்காலை எடுத்து சாம்பிராணியை போட்டு ஈரத்துக்கு அதுக்கும் பிடிக்கவே இல்லை. நான் ஊதாங்கொலையை வச்சு புவ்வு புவ்வுன்னு ஊதி கெங்கை வளர்த்துட்டேன். சாம்பிராணி போட்டிருக்கும் போது எங்கள் ஐயா உடுக்க எடுத்துட்டு முத்த போடுறார். 5 4 12 இதனடா பஸ் ஸ்டாண்டு அடி மாதிரி அடிக்கிறேன். போதும் போதும், நீ அடிக்கவே வேணாம். அப்போ எங்கள் ஐயா உடுக்க எடுத்து அடித்தார். அரி அரி நமச்சுவாய குருவே நமச்சுவாய குருலிங்க நமச்சுவாய முந்திவி தொந்திவி நாயகனே எம்பே முருகனுக்கு மூத்தவனே ஆனை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பேனை வைத்தோனே பெருச்சாலி மகனே என ஆவில் குடியிருந்து நல்லோசை மங்கிடாமல் என் குரலும் தடுமாறாமல் குரலோசை மங்கி
தாயமங்கலம் வண்டி திரும்பிரும்ட்டேன். ஏன்னா அப்போ பஸ்ஸு கிடையாது. பாவம் அவன் அழுகிறேன். அந்த ஆள் கண்ணு காலெலாம் வீங்கி மாடு சென்னைக்கு போட்டேன் சென்னை தங்கலைன்றியா அவன் ஆடு செத்துக்கிட்டே இருக்குன்றேன். எங்கள் ஐயா அப்படி உடுக்க வச்சு அடிச்சுட்டு அப்படி நிறுத்திட்டு,
இனி வடநாட்டு கருப்பு இந்த கருப்பே உனக்கு காமாடு தலைமாடு காக்கிறேன், நீ கவலைப்பட வேணாம் கண்கலங்க வேணாம்.
அந்த 87 வயசு கிழவன் அழுதுட்டேன். அடுத்து எங்கள் ஐயா சொன்னார்,
சித்திரை மாதம் 2ஆம் தேதி.
சொல்லு சாமி 2ஆம் தேதி அப்படின்னு இந்த கிழவி நடுங்கிறேன். உனக்கு தொட்டி கட்டுறண்டா முக்காலும் சத்தியமாக அழகு முளை கண்ணே ஆம்பளை பல்ல வரப்பேன்னு அந்த 87 வயசு கிழவன் தலையில் எங்கள் ஐயா அடித்தார். அவன் திருப்பிக்கிட்டு எங்கள் ஐயா ஒரு அற விட்டேன். நான் கெங்கில் விழுந்துட்டேன். எதுக்குடா என்னை அடிச்சு எங்கள் ஐயா கேட்டார். என் பொண்டாட்டி குடும்ப கட்டோட பண்ணையே 47 வருஷம் ஆச்சு, எப்படா புள்ள வர முடியா? திருப்பி நான் ஓடிட்டே என்னை அந்த ஆள் கல்லை விட்டு எரிஞ்சியா நம்மளை கொன்றியா நினச்சி. ஏன்னா வேறு உள்ள சிரிக்குது. அடுத்து உங்களுக்கு தான் குறிவாக்க போகிறேன். ஏன்னா அப்படி அடிச்சு விடுறது அப்பெல்லாம் அந்த குறி ஒரு விஷயம். இந்துக்கள் சாஸ்திரம் எல்லாமே உண்மைதான். ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த கலையரசுன்னு ஒருத்தன் டிக்டாக்கில் கட்டிப்பிடி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தவன் அவன் கிளம்பிட்டான் அகோரியான். சூத்து வத்தி முண்டை சூத்து முல்ல ஒன்றும் முல்ல அவன் தாம் திரு. அன்னைக்கு மருதமணியை போட சொன்னேன். மருதமணி இன்னைக்கு வரல. ஏன் தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு போனேன். அவங்க சொன்னாங்க, நாங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கறாதா மருதமணி கருப்பர் வேஷம் போடுவார். சரின்னு அவரை போட சொல்லுங்க சொன்னோன்னே நான் சொன்னேன், அண்ணன் கருப்பு வேஷம் போட்டு கூட்டத்துக்கு அங்கிட்டு இருந்து வா, இங்கே சாமி இருக்கா, அந்த கோயிலை போய் கும்பிட்டு வந்தால் நல்லா அருள் வரும்டான்னு சொல்லிவிட்டேன். இவன் கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். ஊர் ஆளுக யாருமே இல்லை. இவன் வேற எலும்பு மாதிரியே இப்படி இருப்பேன். அங்கே பூரா வேட்டை நாயா இவனுக்கு தெரியலை. நாய் விரட்டி இருக்கு. முண்டை வேப்ப மரத்தில் ஏறிட்டு நான் வடக்கேன்றே ஆளகவே காணாம். கடைசியில் பார்த்தா மரத்துலேருந்து விழுந்து இப்போ வீட்டில் கிடக்கேன். இப்போ அவனுக்கு கருப்பை நினச்சி துணூறு போட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலை சுமந்து வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரோம். சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம் ஐயப்பா.
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். எக்கோ கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. கொல்லி மலை, ரளி மலை, விறகு மலை, அஞ்சு மலை,
கொல்லி மலை, விராலி மலை, விறகு மலை, அஞ்சு மலை,
அஞ்சு மலை பாருங்க. சபரிமலை ஐயப்பன நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன நாடி ஓடுங்க. பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.